ஒருவருடைய உயரத்திற்கு அவருடைய தாழ்ச்சி எவ்வளவு எடுத்துட்டு போகுதுங்கிறது இதுவே ஒரு உதாரணம்.
உலகள காக்கும் இறையோன் தமக்கே புகழெல்லாம் உரிய. பெருமதிப்புக்குரிய இந்த அற்புதமான விழாவில் மேடையை அலங்கரிக்கின்ற அத்தனை பேருக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு 20 நிமிடங்களை தந்திருக்கிறார்கள். நான் அந்த 20 நிமிடங்கள் பேசவா என்று முதலிலே அனுமதி கேட்டுக்கொள்கிறேன். இதை 10ஆக அவர்கள் குறைத்து விட்டார்கள். நான் கண்டிப்பாக முடித்து விடுகிறேன். இதை போலதான் கடந்த வாரம் ஒரு விழாவிற்கு சென்ற போது அந்த பள்ளியினுடைய முதல்வர் நீங்கள் 20 நிமிடம் பேசுங்கள் என்றார். அதிகமான கைதட்டு கிடைத்தது. நான் மகிழ்ந்தேன். இதனை ஏன் குறிப்பிடுகிறேன் என்றால், கடிகாரத்தை பார்த்துக் கொள்ளுங்கள், 10 நிமிடத்திற்குள் முடித்து விடுவேன். நான் இங்கு வரும்போதே ஒன்றை சொன்னார்கள், ஊரிலிருந்து இத்தனை பேர்கள் மேடையில் இருக்கிறார்களே, நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள், ஒரு 4 வார்த்தை பேசிவிட்டு வந்து விடுங்கள் என்றார்கள். நான் 4 வார்த்தை பேச வேண்டும் என்றால், புத்தகம் மிகவும் அருமை, சூப்பர், இது 4 வார்த்தையோடு நான் முடித்து விடலாம். ஆனால் நான் 7 நாட்களாக குறைந்தது 70 நிமிடம் 70 மணி நேரம் இந்த புத்தகத்தை நான் படித்திருக்கிறேன். திரும்ப திரும்ப படித்திருக்கிறேன். 4 வார்த்தையை நான் பேசிவிட்டு சென்றால் 4 பேர்கள் என்ன சொல்வார்கள், 4 இடங்களில் போய் எப்படியெல்லாம் அவர்கள் பேசுவார்கள், இந்த 4 வார்த்தை பேசுவதற்கு அவன் இவ்வளவு கால தூரம் வந்தான் என்று கூட சொல்வார்கள். மேடையிலே அலங்கரிக்கின்ற எங்கள் ஆதித்தனார் கல்வி நிறுவனத்திலே கல்வி பயின்ற அண்ணன் மகாலிங்கம் IAS, retired IAS அவர்கள் இருக்கிறார், IRS அவர்கள் இருக்கிறார்கள், பாண்டிச்சேரி சுந்தரேசன் அவர்கள் இருக்கிறார்கள், IAS அவர்கள், அழகேசன் அவர்கள் இருக்கிறார்கள். சகோதரர்கள் இவர்களெல்லாம் ஆதித்தனார் கல்வி நிறுவனத்திலே பயின்று இன்று உச்ச பட்ச நட்சத்திரமாக ஜொலித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த மேடையில். ஆக இந்த மேடையிலே நான் கண்டிப்பாக அந்த RAW AND REAL என்ற புத்தகத்தை பற்றி நான் 4 வார்த்தைகளைத்தான் சொல்ல வேண்டும். அந்த 4 வார்த்தைகள் எதெல்லாம் என்றால், ஏற்கனவே சொல்லிவிட்டார்கள், இருந்தாலும் கூட ஒன்று அம்மா, இன்னொன்று அப்பா, மூன்றாவது மனைவி, நான்காவது ராஜன். இந்த 4 வார்த்தையை பற்றி தான் நான் சொல்ல வேண்டும். அந்த 4 வார்த்தைகளிலே முதலிலே அவர்கள் சொன்னபோது, நான் புத்தகத்தை படித்த போது முதலிலே அம்மாவில் தொடங்குகிறார்கள். A mother is life's greatest blessing என்று ஆரம்பித்துவிட்டு அந்த அத்தியாயத்திலிருந்து 4 முக்கியமான வார்த்தைகளை சொல்கிறார்கள். அதுதான் என்ஹான்ஸ் ஸ்ட்ரென்த் என்று சொல்கிறார்கள், ரெசிலியன்ஸ் என்கின்ற அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள், கேரக்டர், பிலீஃப் அண்ட் கம்ஃபர்ட் என்று அந்த 4 வார்த்தைகளையும் அவர்கள் சொல்லிவிட்டு அம்மா அவர்களை சொல்லுகிறார்கள். நான் இந்த குடும்ப விழா என்றார்கள். நான் 45 ஆண்டுகளாக இந்த குடும்பத்தோடு நான் நெருங்கி பழகியவர். அம்மா அவர்கள் 1978ஆம் ஆண்டு, 77 அல்லது 78 என்று நினைக்கிறேன், நான் பியூசி படித்த போது, நாகர்கோவிலில் படித்த போது குடிப்பிறப்பு என்ற கதைக்கு 10,000 ரூபாய் பரிசை ஆனந்த விகடனில் பெற்றவர் மரியாதைக்குரிய தாமரை செந்தூர் பாண்டி அவர்கள். இங்கெல்லாம் 10 லட்சத்திற்கு அது மதிப்பு. அந்த குடிப்பிறப்பை படித்த பின்புதான் அவருடைய குடியோடு இணைந்து நான் பயணம் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது. இன்று 67 புத்தகங்களை நான் எழுதியிருந்தாலும் கூட அவர்களது காலடிக்கு நான் சமம் என்பதை இந்த இடத்திலே நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அவர்களை நான் பார்த்தபோது முதல் முதலிலே அவர்கள் ஒரு போஸ்ட் கார்டிலே ஒரு கடிதம் எழுதியிருந்தார்கள். அந்த போஸ்ட் கார்டிலே நீ வாழ்க வேண்டும், வளர வேண்டும் என்று ஒரு வார்த்தையை சொன்னார்கள். அதை வைத்துவிட்டு நான் எஸ்டி இந்து காலேஜிலே சுத்தி வந்தேன். தாமரை செந்தூர் பாண்டி எனக்கு கடிதம் எழுதியிருக்கிறார் பாருங்கள் போஸ்ட் கார்டு என்று. யார் இவர் என்று கேட்டு சிரித்தார்கள். நான் அதையெல்லாம் கவலைப்படவில்லை. ஆனால் இன்று அத்தனை மேடையிலும் நான் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னால் நான் உண்மையிலே மகிழ்கிறேன். ஆக அன்று தொடங்கிய அந்த 45 ஆண்டு கால நட்பு, அந்த உறவு இன்றும் தொடர்கிறது என்பதுதான். அப்போதெல்லாம் ராஜன் 5 வயது பையன் திருச்செந்தூரிலே வந்து அறை எடுத்து அங்கே அவர்கள் தங்கி இருந்து சிறுகதைகளை எழுதுவது எப்படி என்பார்கள். அவருடைய கதைக்கெல்லாம் காப்பி எடுத்துக் கொடுத்த ஞாபகம் எல்லாம் இருக்கிறது. அப்போது 5 வயது சிறுவனை தூக்கி கொண்டு திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்ற அந்த நிலைமை எல்லாம் எனக்கு நினைவு இருக்கிறது. தம்பி சிவா, தங்கை கல்பனா எல்லோரையும் நினைக்கிறேன். இன்னொன்று இதில் விசித்திரமான உறவு என்னவென்றால், என்னை பார்த்து இந்த நிகழ்வுக்கு வருகிறேன் என்றவுடன் அண்ணா நீங்கள் வருகிறீர்களா என்று அண்ணன் என்றார். தாமரை செந்தூர்பாண்டி அவர்கள் உடனே எனக்கு தம்பி எப்போது வருகிறேன் என்றார்கள். ஆக ஆங்கிலத்திலே ஒரே ஒரு வார்த்தை அங்கிள் என்றுதான் எல்லோரையும் சொல்வார்கள். ஆனால் அண்ணன் தம்பி என்பது இது எந்த உறவாக இருந்தாலும் இருக்கிறது. அந்த உறவை நினைத்து நான் மகிழ்கிறேன். ஆக இந்த 4 அம்மாவை பற்றி சொல்கின்ற பொழுது அழகாக சொன்னார்கள். சிறு வயதிலேயே அவர்களுக்கு பிரைமரி காம்ப்ளெக்ஸ் வருகிறது. அந்த புத்தகத்திலே முதல் அத்தியாயத்திலே இருக்கிற, கண்டிப்பாக நீங்கள் இதை படிக்க 50 அத்தியாயத்தில் நீங்கள் எந்த அத்தியாயத்தை சொன்னாலும் நான் இப்போது சொல்வேன். 50 இந்த குறிப்பிலே நான் அடக்கி இருக்கிறேன்.
எந்த தலைப்பிலே யாரை சொல்லியிருக்கிறார்கள் என்பதும் எனக்கு தெரியும். ஆக இந்த நூலை ஏற்கனவே மரியாதைக்குரிய அருட்தந்தை ஜெகத் அவர்கள் சொன்னார்கள், நான் எந்த நூலையும் படிக்காமல் மேடை ஏறுவதில்லை என்று சொன்னார்கள். நானும் அத்தனை அந்த அத்தியாயம் அத்தனையும் வரி வரியாக படித்து திரும்ப திரும்ப படித்து அதை குறிப்பாக இந்த சிறு குறிப்பு புத்தகத்திலே வைத்திருக்கிறேன். 50 அத்தியாயங்களும் இருக்கிறது. எந்த அத்தியாயத்தில் எது இருக்கிறது என்று புதிர் போட்டாலும் இப்போது பதில் சொல்ல முடியும். ஏனென்றால் அதை படித்ததால் சொல்கிறேன். மிகவும் முதல் அத்தியாயமே மிகவும் அந்த 4 வார்த்தைகளை சொன்னேனே, முதல் அத்தியாயம் மிகவும் எனக்கு மகளுக்கு பிடித்திருந்தது. அம்மாவை பற்றி இருந்தது. அம்மாவுக்கு குடும்பத்தோடு நாங்கள் சென்றிருக்கிறோம். எனது மகன் விவேக் சவுந்தர் இங்கே வந்திருக்கிறார். குடும்பத்தோடு பார்த்திருக்கிறோம். ஆக குடும்பத்தோடு அவர்கள் உணவு பரிமாறுவதையெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். இப்போதுதான் நீங்கள் பார்க்கலாம் ஒரு சிலர். ஆனால் அவர்களுடைய அன்பு எப்படிப்பட்டது, அவருடைய பாசம் எப்படிப்பட்டது என்பது எனக்கு தெரியும். ஆக அப்படிப்பட்ட அம்மாவை முதல் அத்தியாயத்தில் வைத்து அந்த பிரைமரி காம்ப்ளெக்ஸிலே அவர்கள் கஷ்டப்படுகின்ற பொழுது, ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது அந்த ஆசிரியரிடம் அவர்கள் எப்படி அதை அணுகினார்கள் என்பதை மிக பக்குவமாக அற்புதமாக அதனை அவர்கள் வடிவமைத்திருக்கிறார். இரண்டாவது அத்தியாயத்தை பார்க்கின்ற பொழுது அப்பாவை பற்றி சொல்கிறார்கள். ஃபெயிலியர், ஏற்கனவே அருட்தந்தை அவர்கள் சொல்லிவிட்டார்கள். Failure is the teacher and pain is the sculptor என்று சொல்லும்போது, தோல்வி என்பது ஒரு ஆசிரியர், வலி என்பது ஒரு சிற்பி என்று அதனை சொல்லியிருக்கிறார்கள். மிக அற்புதமாக. ஏனென்றால் MA BEd என்றுதான் அவர்கள் படித்தார்கள், பட்டதாரி என்றெல்லாம் சொன்னார்கள். அவர்கள் படித்துவிட்டு தெரு தெருவாக ஜவுளியை சுமந்து கொண்டு மதுரை வீதியிலே அவர்கள் விற்று வந்தார்கள் திரு தாமரை சந்திரபாண்டி அவர்கள் என்று அந்த புத்தகத்திலே குறிப்பிட்டு, இன்று எனது அப்பா அவர்கள் அரசு வேலையை பெற்ற பின்பு 1965 முதல் கதை வெளியானது. 800 சிறுகதைகளை எழுதியிருக்கிறார், 50 நாவல்களை எழுதியிருக்கிறார். டிவி, சினிமா, கூவம்மா என்று அவருடைய பயணம் MA BEd என்று கலைமாமணி விருதையும் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்று ஒரு தந்தை மகற்காற்றும் உதவி என்று சொல்வதை போல மகன் தந்தை காற்றும் உதவி அவையத்து முண்டியிருப்பது செயல் என்ற அந்த குரலை இங்கே அவர்கள் ஞாபகப்படுத்தி இருக்கிறார் என்பதைத்தான் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அதே போல இன்னும் நிறைய விஷயங்களை சொல்ல வேண்டும். மூன்றாவது அத்தியாயத்திலே மனைவியை பற்றி சொல்கிறார்கள். மூன்றாவதாக மனைவியை பற்றி வாசி அவர்களை பற்றி அவர்களையும் எனக்கு நன்றாக தெரியும். அவர்களை பற்றி சொல்கின்ற பொழுது, நன்றி அறிதலை பற்றி சொல்கின்ற பொழுது அவர்கள் வேடிக்கையாக சொல்கிறார்களோ அல்லது அதை குறிப்பிட்டு சொல்கிறார்களோ, நன்றி நாம் மக்களுக்கு சொல்லுவோம். ஆனால் அவர்கள் எதற்கெல்லாம் நன்றி சொல்லியிருக்கிறார்கள் என் மனைவி என்று, கேஸ் ஸ்டவ்வுக்கு நன்றி, ஃப்ரிட்ஜுக்கு நன்றி, ரூமுக்கு நன்றி, காருக்கு நன்றி, பைக்குக்கு நன்றி என்று இந்த பொருளுக்கெல்லாம் கூட அவர்கள் நன்றி சொன்னார்கள் என்று அவர்கள் அதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆக ஒரு நன்றி அறிதல் எவ்வளவு முக்கியம் என்பதை சொல்லியிருக்கிறார். இனி ராஜன் அவர்களை சொல்ல வேண்டும். அது 4 வார்த்தை என்று சொன்னேன், என் 4 நிமிடம் தான் இருக்கிறது. 4 நிமிடத்திற்குள் நான் முடிக்க வேண்டும். ஆக 4 நிமிடத்திற்குள்ளே அதில் முக்கியமான 4 கருத்துக்கள். ஒன்று கான்ஃபிளிக்ட், இன்னொன்று பெர்செப்ஷன், மூன்றாவது ஏற்கனவே அருள் தந்தை குறிப்பிட்டது போல ரெசிலியன்ஸ், நான்காவது ரெஸ்பான்ஸ். அதில் பெர்செப்ஷன், சாரி, கான்ஃபிளிக்ட் என்று அதை குறிப்பிடும் போது 7வது அத்தியாயத்திலே அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். The mirror of the conflict என்ற தலைப்பிலே அவர்கள் குறிப்பிட்டது மிஸ்டர் குணசேகரன் அவர்கள் இங்கே இருப்பார்கள் என்று நினைக்கிறேன். அவர்கள் தான் ஒரு கான்ஃபிளிக்டை எப்படி ஒரு காமாக டீல் பண்ண வேண்டும், எவ்வாறு அந்த பிரச்சனைகளை நீங்கள் தீர்க்க வேண்டும் என்பதை எனக்கு சுட்டிக்காட்டினார் என்று அவர்கள் சொல்லியிருப்பார்கள். இரண்டாவது பெர்செப்ஷன் என்பதற்கு அவர்கள் 19வது அத்தியாயத்திலே அதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். ரிதம் ஓவர் ரேஸ் என்ற தலைப்பிலே, அதாவது பெர்செப்ஷன். அதனை ஆங்கிலத்திலே நான் கூட தினத்தந்தியிலே தொடர்ந்து எழுதுகின்ற பொழுது 2 நிமிடங்கள் இருக்கிறது என்றார்கள். நான் முடித்து விடுகிறேன். நீங்கள் கவலையே பட வேண்டாம். சொன்னதை செய்வது அரசு மட்டுமல்ல, அது ஆண்களுக்கும் அழகு என்பதை நான் இந்த மேடையை நிரூபிக்க விரும்புகிறேன். ஆக பெர்செப்ஷன் என்கின்ற அந்த புலனுணர்வு புரிதலை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதுவும் அவர்கள் balance between work and life என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். ரெசிலியன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த மீள்திறனை பற்றி சொல்கின்ற பொழுது 9வது அத்தியாயத்திலே turn the page, the story is not over என்று சொல்கின்ற பொழுது பள்ளியிலே அவர்கள் பட்ட கஷ்டத்தை சொல்லியிருக்கிறார்கள். இப்படி அந்த நான்காவது ரெஸ்பாண்ட் என்று சொல்கிறார்கள். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் உடனே ரியாக்ட் செய்து விடாதே, நீ ரெஸ்பான்ஸ் செய் என்பதுதான். அது எல்லோருக்கும் தெரியும். அங்கே நிறைய ஹெச்ஆர்கள் இருக்கிறார்கள், நான் இதை விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆக அதை சொல்லியிருக்கிறார்கள். அதே போல 8வது அத்தியாயத்திலே கமிட் டு லேர்ன் என்பதை அது வாட்ஸ்அப்பை பற்றி சொல்லியிருக்கிறார்கள் என்று சொல்லி கடைசியிலே காமராஜரை பற்றி சொல்லியிருக்கிறார்கள், அப்துல் கலாமை சொல்லியிருக்கிறார்கள். அதே போல அந்த மாளவிகா ஹெக்டே பற்றி சொல்லியிருக்கிறார்கள், தோனியை பற்றி சொல்லியிருக்கிறார்கள், நிறைய அந்த அனுபவம் வாய்ந்த அனுபவசாலிகளை பற்றியும் சொல்லியிருக்கிறார்கள். ஆக அத்தனை இப்பொழுது உங்கள் கடிகாரத்தை பார்க்கலாம், 10 நிமிடங்கள் முடிந்திருக்கும். எனவே அத்தனை பேருக்கும் நன்றியை சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. அந்த 2 நிமிஷங்கிறதே ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க, நன்றி சார். ஒரு அன்பின் பகிர்வாக திரு சங்கர் சுந்தரலிங்கம் அவர்கள், கோ ஃபவுண்டர் ஊரணி ஃபவுண்டேஷன் அவர்களையும், திரு கன்சூர் ரஹ்மான், factory manager, leading leather factory அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். திரு சங்கர் சுந்தரலிங்கம், திரு கன்சூர் ரஹ்மான்.